முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை அரசாங்கம் குறைத்தமை தொடர்பில் கூட்டு எதிர்க்கட்சிகள் கூக்குரலிடுவதை காண வேடிக்கையாக இருப்பதுடன் தனது பாதுகாப்பு அன்று குறைக்கப்படும் போது மட்டும் ஏன் வாய்மூடி இருந்தனர் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் சந்திரிகா வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று மதிப்பிற்குரிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை அரசு குறைத்திருப்பது குறித்து கூட்டு எதிரணியினர் கூக்குரலிடுகின்றனர். இதே நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியான தனது பாதுகாப்பை மதிப்பிற்குரிய ராஜபக்ஷ முற்றிலும் அகற்றியமை குறித்து இங்கு குறிப்பிடுவது ஏற்புடையதாக இருக்கும் என நம்புவதாக சந்திரிகா குறிப்பிட்டிருந்தார். மேலும் 2007ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதமளவில் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷவும் அவரது சகோதரரும் நாட்டின் மொத்த பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருந்தவருமான அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷவும் சேர்ந்து தனக்கான பாதுகாப்பை முற்றிலுமாக அகற்ற உத்தரவிட்டிருந்தனர் எனவும் தனது அறிக்கையில் சந்திரிகா குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையிலான யுத்தம் கடுமையாகியிருந்த 2005ஆம் ஆண்டுதான் பதவி விலகியதாகவும் அன்று முதல் சுமார் 2 மாதங்கள் எந்தவித பாதுகாப்பும் வழங்கப்படாமலேயே இருந்ததாகவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மேலும் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.